What is called critical thinking? ரொம்ப காலமாக அதை சொல்லிக்கிட்டே இருக்கானுங்களே, மனப்பாடம் பண்ணுறது இல்லை, கிரிட்டிக்கல் திங்கிங், கிரிட்டிக்கல் திங்கிங் என்ன அப்படின்னு. இதே கூட நீங்கள் ஏஐடி போய் செக் பண்ணலாம், கிரிட்டிக்கல் திங்கிங்னா என்ன அப்படின்னு சொல்லி. ஒரு விஷயத்தை ஆழமாக பல்வேறு கோணங்களில் அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு உங்களால் வர முடியும். அதான் கிரிட்டிக்கல் திங்கிங். நாம் பெரும்பாலும் கிரிட்டிக்கல் திங்கிங் இடம் கொடுக்காம இன்னைக்கு மார்க்கெட் இருக்கு. பெரிய பிரச்சனை என்ன இப்போ அப்படின்னா, இப்போ என்னென்ன புதிய புதிய திறமைகள் தேவைப்படுகிறதோ அல்லது எந்தெந்த திறமைகள் கூர்மையாக்கப்படணுமோ அந்த திறமைகளை நாம் கூர்மையாக்கி கொள்வதற்கு தோதாக சூழ்நிலை இல்லை. ஏன்னா எல்லாமே ஷாலோவாக இருக்கு. நமக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு வச்சுக்கலேன், நம்ம கிரிட்டிக்கலாக திங்க் பண்ணுவோம், ஏன் இது நடக்குது, இந்த விஷயத்திற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பண்ணுறோம். ஆனால் ஜட்ஜ்மெண்டலாக நம்மை மாற்றிக்கொண்டே இருக்குது. இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவிலோ இல்லை எதுலேயோ ஒரு தகவலை பார்க்குறீங்கன்னா, முதல் முறையாக நீங்கள் பார்க்குற தகவலை தான் உண்மைன்னு நம்ம நம்புகிறோம். அப்படி தான் நம்புகிறோம். யாரோ ஒருத்தரை திருடிட்டார் அப்படின்னா அவனை திருடன்னு நம்மளே முடிவு பண்ணிடுவோம். ஒரு பொய் சொல்லிட்டார் அப்படின்னு ஒரு முதல் தகவல் வந்துச்சுன்னா ஒரு பொய் சொல்லிட்டார்னே முடிவு பண்ணிடுறோம். இப்போ பொய் சொல்லக்கூடிய ஆளா, என்ன சூழ்நிலை, இது முதல்ல சட்டப்படி பொய்யா, இல்லை இது மன்னிக்கக்கூடிய விஷயமா, எதை பற்றி முடிவுகளுக்கு வரதில்லை. வெறும் தகவல்கள், முதல்ல நம்ம கேள்விப்படுகிற தகவல்களை வச்சு முடிவெடுக்கக்கூடிய ஆட்களாக தொடர்ச்சியாக கடந்த 10-15 ஆண்டுகளில் நாம் மாற்றப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த நேரத்தில் தான் critical thinking is much important அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேரும். அப்போ முதல்ல உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவலை வச்சுக்கிட்டு ரெண்டு தகவலை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது. ஏன்னா டேட்டா ட்ரிவன் இல்லை இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி டூலே ஒரு தகவலை வச்சுக்கிட்டு முடிவு பண்ண மாட்டேங்குது. அப்போ நாம எப்படி ஒரு தகவலை வச்சு முடிவு பண்ண முடியும்? அப்போ டேட்டா அல்காரிதம்குள்ளே போய் அவ்வளோ டேட்டாஸை புரட்டி பார்த்து பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை விட கூடுதலாக டேட்டாவை அனலைஸ் பண்ணி இது சரியா தப்பான்னு பல்வேறு கோணங்களில் யோசித்து முடிவெடுத்து அதை ஃபிக்ஸ் பண்ண தெரிகிறதா கிரிட்டிக்கல் திங்கிங்.